என் பேர் இளவரசி, அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர். இந்த வழக்கு என்பது அப்பட்டமான வழக்காக இருக்கு, பெண்கள் மீது போட்டிருக்கிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முத்தியால்பேட்டையில முத்தியால்பேட்டையில் ஒன்பது வயது சிறுமி மேல வந்து பாலியல் பிரச்சனை நடந்திருக்கு. ஒரு ஆண்டுகள் முடிந்து உடனே வந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து இந்த பாலியல் பிரச்சனை நடந்திருக்கு ஸ்கூல்ல. இந்த மாதிரி தொடர்ந்து படிக்கிற சிறுமிகள் மீது இந்த பாலியல் பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கு. அது இல்லாம புதுச்சேரியில பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது கிடையாது. இந்த புதுச்சேரி ஆளுகின்ற அரசு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், பாலியல் புகார் கமிட்டி அமைக்கணும், விசாகா கமிட்டி அமைக்கணும். அது மட்டும் இல்ல, இங்க வந்து இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து புதுச்சேரியில கஞ்சா, போதை, ரெஸ்டோ பார் என்ன பல இந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்து உதவியா இருந்து கொண்டிருக்கிறாங்க இந்த அரசு, புதுச்சேரியில இருக்கிற அரசு. அதெல்லாம் வந்து இந்த போதைப் பொருட்களெல்லாம் வந்து தடை செய்ய வேணும். இங்க பா பாண்டிச்சேரியில் இருக்கிற பெண்களுக்கு ஆஹ் பாதுகாப்பு கொடுக்கணும். பெண்கள் மீது ஆஹ் போராடுகின்ற பெண்கள் மீது வந்து வழக்கு தொடுத்து கொண்டிருக்கிறன்றதை வந்து நாங்கள் வந்து அனை அனைத்து அமைப்பு பெண்கள் சார்பாக வந்து நாங்கள் உண்மையா கண்டி கண்டிக்கிறோம். நாங்க இது மீண்டும் வந்து புதுச்சேரியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் பெரிய கட்ட போராட்டங்களை தொடர்ந்து நாங்கள் நடத்துவோம். புதுச்சேரியில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.